இந்திய அரசியலமைப்பின் முகவுரை. அதாவது முகவுரை அப்படிங்கிறது ஒரு புக்குக்கான முன்னுரை மாதிரி. ஒரு புக்குக்கு எப்படி முன்னுரை இருக்குதோ அந்த மாதிரி இந்திய அரசியலமைப்புக்கு ஒரு முன்னுரை தான் இந்த முகவுரை. இந்திய அரசியலமைப்போட அச்சாரம், இந்திய அரசியலமைப்பு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத ஒரு முன்னுரையா எழுதி வச்சு அதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டாவே இந்திய அரசியலமைப்பு இந்திய நாடு எப்படின்னு புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முன்னுரை தான் முகவுரை அப்படின்னு சொல்றாங்க. இந்த முகவுரை அப்படிங்கிறது முதல் முதலாக கொண்டு வந்து கான்ஸ்டியூஷன்ல கொண்டு இருந்த நாடு அமெரிக்கா. அமெரிக்கா தான் முதல் முதல்ல முகவுரையை கொண்டு இருக்கு. இந்த முகவுரையில இருந்து வந்து பார்த்தோம்னா டிஎன்பிஎஸ்சியில் ஒரு நாலு கேள்வி வந்து பார்த்தோம்னா வெயிட்டாக கேட்பாங்க. ஒன்று, முகவுரையை உருவாக்கியது யார், எந்த டேட் அப்படின்னு கேட்பாங்க. முகவுரையில திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. முகவுரையை திருத்தம் கொண்டு வரணும்னு சொன்ன கேஸ் எது, வழக்கு எது அப்படின்னு கேட்பாங்க. முகவுரையில எந்த ஆர்டர்ல வந்து பார்த்தோம்னா இந்த சொல்லாடல் இருக்கு அப்படிங்கிறது ஒரு நாலு கேள்வி வெயிட்டை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் முதல் கேள்விக்கான பதில், குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் தான் இந்த முகவுரை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கான் அரசியலமைப்புல வச்சிருக்கிறாங்க. இந்த குறிக்கோள் தீர்மானத்தை முன்மொழிந்தவர் யாருன்னு கேட்டோம்னா ஜவஹர்லால் நேரு. டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அரசியல் நிர்ணய சபையெல்லாம் கூட்டி அங்க வந்து குறிக்கோள் தீர்மானத்தை முன்மொழிகிறாரு. அந்த முன்மொழிஞ்ச குறிக்கோள் தீர்மானத்தை ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல குறிக்கோள் தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளப்படுது. அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட குறிக்கோள் தீர்மானத்திலிருந்து அடிப்படையில் உருவானது தான் இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய முகவுரை. இந்திய அரசியலமைப்புல முகவுரை எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்திய மக்களாகிய நாங்கள் உறுதியாக ஒருமனதாக இந்த இந்தியாவை ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம மதச்சார்பற்ற ஒரு ஜனநாயக குடியரசாக விரும்ப நினைக்கிறோம், உருவாக்குகிறோம். இதுல இந்த நாட்டுல அரசியல் நிதி, பொருளாதார நிதி, சமூக நிதியை வழங்க இந்த அரசியலமைப்பு வழிவகை செய்கிறது, அதற்கு நாங்கள் ஒப்புதல் தருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்திய அரசியலமைப்பு வந்து பார்த்தோம்னா உருவாகியிருக்கும். இதுதான் குறிக்கோள் தீர்மானம். குறிக்கோள் தீர்மானத்திலிருந்து அரசியலமைப்பு உருவாகியிருக்கும். இதுல முக்கியமான சொல்லாடல்கள்னு கேட்பாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு கேட்டா, இறையாண்மை மிக்க சமதர்ம மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு அப்படின்னு சொல்லி. இந்த இறையாண்மை மிக்க அப்படின்னா என்னன்னா, முன்னாடிலாம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட அடிமையா இருந்தோம். இப்போ நாங்கள் யாருக்கும் அடிமை கிடையாது, எங்களை நாங்களே ஆட்சி செஞ்சுக்குவோம், எங்களோட ரூல் நாங்கள் தான், மக்கள் தான் உச்சபட்ச அதிகாரம், இந்திய அரசியலமைப்பு தான் உச்சபட்ச அதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த இறையாண்மை. சமதர்மம் அப்படின்னா என்னன்னா, இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய வளங்களை மக்கள் நாங்களே வந்து பார்த்தோம்னா சமமா பங்கிட்டு அதை நாங்கள் எங்களோட தேவைகளை ஏற்ற மாதிரி பூர்த்தி செஞ்சுக்குவோம். அது யாரோட தலையீடு இல்லாமல் நாங்களே சமமாக பங்கிட்டு கொண்டு நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா எங்களை ஆட்சி செஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்றதுதான் சமதர்மம் அப்படிங்கிறது. மதச்சார்பின்மை அப்படின்னா இந்தியாவில் எந்த மதமும் வந்து பார்த்தோன்னா கோலோச்ச முடியாது. இப்போ அமெரிக்காவில் வாட்டிகன் சிட்டியில் வந்து பார்த்தோன்னா ஒரு மதத்தின் ஆட்சி நடக்கிற மாதிரி, அரேபிய கண்ட்ரிலாம் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு மதத்தினோட ஆட்சி நடக்கிற மாதிரி, வடகொரியாலாம் ஒரு ஒரு சித்தாந்தம் வந்து பார்த்தோன்னா.